ஹாய், இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சேனலில் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருந்த மாதிரி எழிலோட காது குத்து விழாவுடைய அந்த டேவோட vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நைட்டே வந்துட்டு நான் சாமிக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்டு கிச்சனுமே வந்துட்டு ஃபுல்லாக கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். காலையில் எழுந்து ச ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நல்ல நேரம்லாம் பார்த்துட்டு சாமிக்கு வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக பாத்திரம் எல்லாமே வந்து ரெடி பண்ணி நான் வந்து பொங்கல் வைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அங்கே வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே வந்துட்டு அவ்வளோவா வசதி இல்லை அப்படிங்கிறதுனால நான் வீட்டில் இருந்தே வந்துட்டு சுத்தபத்தமாக வச்சு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாத்திரத்துக்கு மஞ்சள் எல்லாம் பூசிட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு அண்ட் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டே வந்துட்டு மாவிளக்கு போடுறதுக்கும் ஒரு பிடி அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அளவுக்கு மட்டும் சும்மா லேசாக உலர்த்திட்டு தண்ணி மட்டும் வடிகிற அளவுக்கு உலர்த்திட்டு எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஸோ வந்து பொங்கல் வச்சுட்டு கையோடு நான் இப்போ மாவிளக்குக்குமே வந்துட்டு மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறேன். Because வந்து நம்மளுக்கு டைம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ப டக்குன்னு நான் இதை வச்சுட்டு அப்படியே வந்து நானும் ரெடி ஆகிட்டு எழில கிளப்பிட்டு நம்ம கிளம்பணும். ஸோ ஃபஸ்ட் நான் இதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு அரிசி பருப்பு வேகிற இந்த கேப்பில் போயிட்டு நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட போகிறேன். ஏன்னா சுத்தமாக வந்து டைம் இல்லை. நான் இருக்கிற வரைக்கும் தான் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் இந்த விலாக்லேயே வந்துட்டு கவர் பண்ணியிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு அரிசி வந்து ஊற வச்சு கழுவி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அண்ட் அது கூடவே வந்துட்டு தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா மாவிளக்கு வந்து ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அண்ட் இதெல்லாம் நான் முடிக்கிறதுக்குள்ளே வந்துட்டு பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்கி வந்துருச்சு. கையோடு வந்துட்டு பொங்கல் பொங்கி ஊற்றுச்சு இல்லையா, அந்த இடமும் வந்துட்டு நான் தொடச்சிட போகிறேன். Because அப்படியே விட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிட்டு ஸ்மெல் வந்துடும். அதனால் வந்துட்டு நான் அந்த சைடு வந்து பானையை வந்து இப்போதைக்கு போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணல, அந்த சைடு பற்ற வச்சு வச்சுட்டு அண்ட் இதை க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் இந்த பக்கமே வச்சு நான் வந்துட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு போயிட்டு நான் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சாரீலாம் ப்ரீ ப்ளீட் பண்ணி வைக்க நேற்று நைட் டைமே இல்லை. அதனால் வந்துட்டு இப்போ தான் வந்து பண்ணியிருந்தேன். சும்மா ரேண்டமாக வந்துட்டு அப்படியே லேசாக கொஞ்சம் பின் பண்ணிவிட்டு அப்படியே கட்டிட்டு இப்போ கிளம்ப வேண்டியதான். Because time வந்து சுத்தமாக இல்லை, அதனால தான். இந்த சாரீ வந்துட்டு என்னோடய வெட்டிங் அப்போ எடுத்தது. எனக்கு வந்து ரெண்டு சாரீ எடுத்திருந்தாங்க. மெயின் சாரீ தான் வந்து நான் ரிசப்ஷனுக்கு அதுக்கெலாம் கட்டியிருப்பேன். இன்னொரு சாரீ தான் வந்துட்டு இந்த ப்ளூ கலர் சாரீ. இது நான் மோஸ்ட்லி அவ்வளோவா கட்டினதே கிடையாது, ஒரு ரெண்டு தடவை கட்டியிருப்பேன் ஏற்கனவே. ஸோ அவ்வளோதான். அதுதான் வந்துட்டு இன்றைக்கி நான் வந்துட்டு வேர் பண்ணியிருந்தேன். நான் கட்டிட்டு வரத்துக்குள்ளவே வந்துட்டு நல்லா வந்து பொங்கல் குழஞ்சி வந்துருச்சு. ஸோ வெல்லம்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லை. ஸோ போய் நானும் ரெடி ஆகிட்டு எழில் எல்லாமே ரெடி ஆகிட்டு நாங்கள் கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். எழில் வந்து ரொம்பவே எக்ஸைட் ஆகிட்டார் போல். ஜாலியாக வந்து புது ட்ரெஸ்லாம் போட்டுட்ருக்கிறதுனால, கண்டினியூஸாக புது ட்ரெஸ்ஸாக வந்துட்டுருக்கிறதுனால அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். என்ன பண்ண போகிறோம் கேட்டால், நான் வந்துட்டு விஜய் போயிட்டு வந்து மொட்டை அடித்து கம்மல்லாம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நடுவில் கொஞ்ச நாளாகவே வந்துட்டு நான் கம்மல்லாம் போட்டுக்க மாட்டேன், விஜய் வந்து கம்மல்லாம் போட்டுக்க மாட்டாருன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தான். அண்ட் அதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு மூவியில் வந்து விஜய் போட்டிருப்பாரு கம்மல். ஸோ அதெல்லாம் காட்டி அவனை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சுருந்தோம். அண்டு கோவிலுக்கு ரீச் ஆகிட்டு சாமிக்கு வந்துட்டு ஃபுல்லாக அபிஷேகமெல்லாம் பண்ணாங்க. நாங்கள் இன்றைக்கி அபிஷேகம் சொல்லியிருந்தோம். அதெல்லாம் முடித்த பிறகு சாமிக்கு ஆராதனையெல்லாம் காட்டின பிறகு தான் வந்துட்டு மொட்டை அடித்து காது குத்துறதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சாமிக்கு வந்துட்டு நம்ம கருவறையில் இருக்கிறத வீடியோலாம் எடுக்க மாட்டோம் இல்லையா, ஸோ நான் அதெல்லாம் வந்துட்டு வீடியோ வந்து எதுவுமே எடுக்கலை. டேரெக்டாக வந்து எழிலுக்கு மொட்டை அடிக்கிறது அண்டு காது குத்துறது மட்டும்தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ பெருசாலாம் வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் சொல்லி அந்த மாதிரிலாம் வந்து செய்யலை. பட் ஃபஸ்ட் அப்படி பிளான் இருந்தது. நம்மளோட சுச்சுவேஷன் பொறுத்து அது எல்லாமே வந்து இப்போது பண்ணலை. ஜஸ்ட்டு என்னோடய வீட்டில் அண்டு வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் மட்டும்தான் வந்து வச்சு பண்ணியிருந்தோம். இதுவே வந்து ரொம்பவே எங்களுக்கு மனசுக்கு வந்துட்டு திருப்தியாக இருந்தது. எந்த குறையுமே இல்லாமல் நல்லா நான் நினச்ச மாதிரி திருப்தியாக வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து எழிலுக்கு மொட்டை அடித்து முடிச்சிட்டோம். இருந்த ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸில் வந்துட்டு அவருக்கு எது வேணும்னு கேட்டதில் இதுதான் அவன் போட்டுப்பேன்னு சொல்லியிருந்தான், போலீஸ் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் போட்டுட்டு நம்ம வந்து உட்கார வச்சோம். ரொம்பவே வந்து ஜாலியாகிட்டார், எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தார். அது வலிக்கும் அப்படிங்கிறத மறந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக சுற்றிட்டு இருந்தார் மொட்டை அடித்ததுக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு மொட்டைக்குமே வந்து எழில் ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணான். ப்ரீவியஸ் vlog பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பான். செகண்ட் மொட்டைக்கெலாம் அழுது அழுது அப்படியே மயங்குற மாதிரி ஆகிட்டான். பட் இந்த தடவை ரொம்ப பொறுமையாக அழகாக சமத்தாக காமிச்சான் எழில். ஸோ அதுவே வந்துட்டு அவருக்கு ரொம்ப பெருமையாகிடுச்சு. எல்லாரும் என்கரேஜ் பண்ணுவோம், சூப்பர் சூப்பர்னு சொல்லவும் ஹாப்பி ஆகிட்டான். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு காது குத்துறதுக்காக வந்து ரெடி பண்ணி உட்கார வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோட எங்கள் அக்கா பொண்ணு இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்துட்டு மூக்கு குத்தலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்குமே வந்து வாங்கி வச்சுருந்தாங்க மூக்குத்தி. ஸோ அதனால் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவளுக்கு வந்து மூக்கு குத்துறது தான் வந்துட்டு உட்கார வச்சு அவளுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு மூக்கு குத்திருந்தாங்க. அவள் பார்க்க இவ்வளோ பெருசாக இருந்தாலும் ரொம்ப பயந்து அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டா ஒரு மாதிரி. அண்ட் அவளுக்கு வந்து மூக்கு குத்துன உடனே எழில் வந்துட்டு ஒழுங்கெலாம் காட்டி ரொம்பவே ஜாலியாக அவளை வந்து டீஸ் பண்ணிகிட்டு இருந்தான். இது வந்து என்னோடய சிஸ்டர்ன்லா அண்டு இது வந்து என்னோடய தம்பி. அவங்க எல்லாருமே வந்து தட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து எழிலுக்கு காது குத்த ஸ்டார்ட் பண்ணோம். என் தம்பிக்கு ஒரு மாலை போட்டுட்டு அண்ட் எழிலுக்கும் வந்துட்டு ஒரு மாலை போட்டுட்டு நம்ம வந்துட்டு காது குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குத் காது குத்த வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கோங்க, அப்புறம் அழ ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஜாலியாக வந்துட்டு எழில் சிரிச்சுக்கிட்டே அவங்க பெரியப்பா தான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து ஒழுங்கு காட்டிகிட்டே அப்படியே இருந்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கரெக்டாக மார்க் பண்ணி கொடுத்தோம். அவரும் அந்த மாதிரி மார்க் பண்ணலாம் பார்த்துட்டு கரெக்டாக வச்சு காது குத்தி கொடுத்துட்டாங்க. ஒரே அழ, பயங்கரமாக கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான். நான் நினச்ச அளவுக்கு இல்லை, கொஞ்சம் வந்துட்டு கம்மியாக தான் பண்ணியிருந்தான். நான் வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுவான்னு நினச்சேன். Because அவன் அப்படி தான் ஒரு சின்ன வலி வந்தால் கூட தாங்கிப்பான். பட் வந்து அது நடக்கும்போது ரொம்ப ஓவராக வந்துட்டு கத்தி அந்த அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவான். ஸோ அதனால தான் அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படியோ காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு அவனுக்கு வந்து காது குத்தி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவனை வந்து சமாதானப்படுத்திட்டு இன்னொரு சைடு வந்துட்டு காது குத்துறதுக்கு கொஞ்சம் அசைச்சு எழுந்துட்டான். ஸோ அதனால் திரும்பியும் சமாதானப்படுத்தி திரும்ப வந்து குத்திருந்தோம். நெக்ஸ்ட் வந்துட்டு அவனை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என் தம்பிக்கிட்ட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தான். ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அழும்போது கூட கொஞ்சம் சிரின்னு சொன்னால் அழுதுகிட்டே சிரித்து அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஹாரத்தி எடுத்துகிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். லன்ச் வந்துட்டு வெளியே தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு நிறைய சாமி திங்ஸ்லாம் வந்துருச்சு அபிஷேகம்லாம் பண்ணதுனால. ஸோ அது எல்லாமே எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு நம்ம சாமிக்கிட்ட அதுக்கப்புறமா தான் வந்து லன்ச் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். லஞ்சுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஹோட்டலில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அங்கே தான் வந்து போக போகிறோம். வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு என்னால் மேலே ஏறி போக முடியாதுன்றதுனால பார்க்கிங்லேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். எழில வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார், கம்மல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. மேலே ஏறி உள்ளே வந்த உடனே அவனுக்கு வந்த எல்லா ட்ரெஸ்ஸஸும் எடுத்து வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம சாமிக்கிட்ட இருக் வந்துட்டு அபிஷேகம் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு அந்த மாலை அண்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்துட்டு நம்ம சாமிக்கிட்ட வச்சாச்சு. ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு தான் இந்த மாலையெல்லாம் எடுத்து போடணும். எழிலோட மாலையும் வந்துட்டு எங்களோட ரூமில் வந்துட்டு நான் மாட்டி வச்சுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு டக்குன்னு ரெடி ஆயாச்சு. ஹோட்டலில் வந்துட்டு நம்மளுக்கு டுவெல் ஓ கிளாக்லாம் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக அந்த டே முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ஃபுல் டே வந்துட்டு ரெஸ்ட்டு தான் இதுக்கப்புறம். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. எழிலோட காது குத்துற ஃபங்க்ஷன் இப்படி தான் வந்துட்டு நம்மளுக்கு போச்சு. லன்ச் வந்து பல்லாவரமில் இருக்க ஃபசாரியில் தான் வந்துட்டு புக் பண்ணியிருந்தோம். எல்லாருக்குமே வந்துட்டு நான்வெஜ் தான். எனக்கு வந்துட்டு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் அண்ட் வந்துட்டு பன்னீர் சில்லி கிரேவி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.